வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உங்க மனசு புண்பட்டு கண்டிப்பாக நேற்று இரவு நான் தூங்கல. காலையில நிறைய பப்ளிக் கூப்பிட்டாங்க, யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
கோவை கொடிசியா வர்த்தக வளாகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தொழில்துறையினர் சந்திப்பு நிகழ்வு நடந்தது. இதில் ஹோட்டல்கள் சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் பேசிய வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலானது. இதனால் அவர் அமைச்சர் நிர்மலாவை நேற்று சந்தித்து பேசினார். தனது பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திவிட்டதாக வருத்தம் தெரிவித்தார். சங்கத்தில் விவாதித்த விஷயங்களை தான் பேசினேன். நான் எந்த அரசியல் கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை. தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். தமிழகத்தில் சிறிய கடை, பெரிய கடை அல்லது ஸ்டார் ஹோட்டல்கள், தெருவோர கடைகள் உள்ளிட்ட அனைவரையும் சேர்த்து ஒரு கூட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்றும் ஸ்ரீனிவாசன் கூறினார்.
பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணி தோட்டத்துலேயே, நான் தோட்டத்தில் தான் இருக்கேன். தோட்டத்துலேயே என்னுடைய மனைவியும் இரவு 2 பக்கம் சொன்னாங்க. உங்களை பார்க்க முடியாது.
எனக்கு வருத்தம் என்ன ஆச்சுன்னா, நீங்க ஜிஎஸ்டியை பத்தி ஆரம்பிச்சுக்கோங்க, இது என் கடமை.
இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
அது சொல்றேன், ஜிஎஸ்டி பத்தி முன்னுக்கு பின்னும் இருக்குங்க, அதை பார்த்துக்கோங்க, என்ன வேணா. ஆனா பொதுவாக நம்ம நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி ஹோட்டல் சாப்பிட்றவங்க பத்தி நல்லதோ கெட்டதோ வெளியில சொல்லக்கூடாது. நீங்க எடுத்த இடத்துல உங்க எம்எல்ஏ வந்து ஜிலேபி சாப்பிட்றாங்க, சண்டை போடுறாங்க, அவங்க வாடிக்கையாளர் வெளியே ரெகுலரா வரவங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னே எனக்கு சடனா என்ன தோணுச்சுன்னா, ஐயோ நான் சொன்னேன் எங்க சொந்தக்காரங்க ஊராங்க சொல்லுவாங்க, இல்லை அது கூட ரெக்கார்டு வச்சுட்டு இருப்பாரு, அதையும் சொல்லுவாரா இருக்கும் சொல்லணும். நான் வந்து திருத்தமா போல பில்லு கட்டிட்டு தான் திட்டுறேன், ஊசி சொல்லிட்டாங்க, இப்ப கூட பேசிடுவாங்களோ சொல்றாங்க. எனக்கு கொஞ்சம் மேடைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத நிலைமை வந்துச்சு. ஜிஎஸ்டி பத்தி நீ என்ன வேணா யார் வேணா பேசணும், அதுக்கு நான் சொல்றேன். போய் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பொறுப்புள்ள அமைச்சர்கள், அவங்க ஒவ்வொரு ரேட்டையும் அசஸ் பண்ணுவாங்க. இதுக்கு இப்படி போட்டுப்போம், இது சேர்ந்த ஒரு
மணப்பாறை அடுத்த மாகாளிப்பட்டியில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளது. இங்கு லஞ்சம் கோர தாண்டவம் ஆடுவதாக புகார் எழுந்தது. இதையடுத்து திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசார் RTO ஆபீஸில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். சோதனையின் போது கணக்கில் வராத 1,15,000 ரூபாய் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள குஞ்சக்குடியில் சண்முகநாதர் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு கடந்த 1971 பக்தர் ஒருவர் சுப்புலட்சுமி என்ற யானையை தானமாக கொடுத்தார். 52 வயது நிரம்பிய யானை சுப்புலட்சுமி பக்தர்களிடமும் கோவில் பணியாளர்களிடமும் மிகுந்த பாசத்துடன் பழகி வந்தது. யானை ஓய்வெடுக்க கோவில் அருகிலேயே தகர கொட்டகை அமைக்கப்பட்டிருந்தது. தகர கொட்டகையில் இருந்து வெப்பம் கீழே இறங்காமல் இருப்பதற்காக அடியில் ஓலை வேயப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் இரவு யானை கொட்டகையில் மின்கசிவு காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீயில் எரிந்த ஓலை கீற்றுகள் யானை மீது விழுந்தன. யானை வலி தாங்க முடியாமல் பிளறியது. சங்கிலியை உடைத்துக் கொண்டு கொட்டகையிலிருந்து வெளியேறியது. இருப்பினும் யானையின் முகம், வயிறு மற்றும் வால் பகுதிகளில் தீக்காயங்கள் ஏற்பட்டன. சிறப்பு மருத்துவ குழுவினர் யானைக்கு தொடர் சிகிச்சை அளித்து வந்தனர். தீக்காயத்தால் பாதிக்கப்பட்ட யானையை அமைச்சர் பெரிய கருப்பன் பார்வையிட்டு சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்தார். இந்நிலையில் நள்ளிரவில் யானை சுப்புலட்சுமி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தது. கோவில் யானை இறந்த சம்பவம் பக்தர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசு வேலை, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பென்ஷன் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் நலசங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் உள்ள ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சிப் பணிகள் திட்ட அலுவலகம் முன்பு ஒன்றிய தலைவர் சித்ரா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர்.
பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு. இந்த 15,000 ரூபாய் பென்ஷன், 15,000 ரூபாய் பென்ஷன். ஊருக்கு உழைத்திட்ட எங்களுக்கு, ஊருக்கு உழைத்திட்ட எங்களுக்கு 2000 ரூபாய் பென்ஷனா, 2000 ரூபாய் பென்ஷனா?
ஆசிய ஒலிம்பிக் கவுன்சிலின் 44வது பொதுக்கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இதில் 2026 நடைபெறவுள்ள ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் யோகா இடம்பெறும் என முடிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் சத்குரு கருத்து பதிவிட்டுள்ளார். அதில், அடிப்படையில் போட்டி விளையாட்டுகளின் அரங்காக இருக்கும் ஒரு இடத்திற்குள் யோகா நுழைவது மிகுந்த வேதனை மற்றும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. யோகா ஒரு போட்டியாக இருக்க முடியாது. யோகா என்பது மனிதர்களை வரையறுக்கப்பட்ட சாத்தியங்களிலிருந்து எல்லையற்ற உணர்திறன் மற்றும் வாழ்க்கை அனுபவத்திற்கு உயர்த்துவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி மற்றும் சுய பரிணாம வளர்ச்சிக்கான தொழில்நுட்பமாகும். இதை வேறு யாருடனும் போட்டியாக செய்யக்கூடாது. இதன் மூலம் சக்தி வாய்ந்த யோகா அறிவியலை மற்றொருவரை விட சிறப்பாக செய்ய முயற்சிக்கும் சர்க்கஸ் போன்ற செயல்முறையாக நாம் குறைத்து விடுவோம். யோகாவின் அடிப்படை விழிப்புணர்வை பற்றியது, ஒப்பீடு செய்வதையும் போட்டி போடுவதையும் பற்றியது அல்ல. யோக அறிவியலின் பிறப்பிடமாக விளங்கும் நாகரிகமாக அது ஒரு அபத்தமான விளையாட்டாக மாறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான விவேகம் இருக்கும் என நம்புகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். புதுச்சேரியில் செயல்படும் பாண்டி மெரினா பொழுதுபோக்கு விளையாட்டு மையத்தை மூடக்கோரி வம்பா மற்றும் கீரப்பாளையம் பகுதி மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
அவ்வழியாக டூவீலரில் வந்த இளைஞர்கள் மறியலில் ஈடுபட்டோர் மீது மோதினர். இதில் மீனவர்கள் சிலருக்கு காயம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த மீனவர்கள் இளைஞர்களை தாக்கினர். இரு தரப்பினரிடையே போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். புதுச்சேரியில் செயல்படும் தொழிற்சாலைகளில் உள்ளூர் இளைஞர்களுக்கு 90% வேலைவாய்ப்பு வழங்க வலியுறுத்தி திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலைவாய்ப்பு அலுவலகம் எதிரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, எம்எல்ஏக்கள் அனிபால் கென்னடி, சம்பத், தொழிற்சங்க அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தொழிலாளர் துறையால் இந்த சமரச அதிகாரின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் நடுவில் இருந்து சமரசம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லக்கூடிய அதிகாரிங்க ஒரு பக்கமாக முதலாளிங்க பக்கமே இருக்கிறதால முதலாளிங்க பக்கம் ஒரு பக்கம் இருந்து கெடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தொழிலாளிங்களுக்கு வயிற்றில் அடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் கண்டித்து தான் இன்றைக்கி இந்த போராட்டம் நடத்தின்னு இருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக வந்து வெங்கடேசன்ற ஒரு அதிகாரி வந்து சமரச அதிகாரியாக இருக்கார். பெண்கள் ஆயிரக்கணக்கில் வேலை செய்கிற அந்த ஐடிசன் கம்பெனியில் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்கல, 3 வருஷமாக அவங்களுக்கு போனஸ் போடலை. அதே போல் எம்ஆர்எஃப்ல வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தை கூட்ட அழைச்சி பேசாமல் அந்த கம்பெனிக்கு யார் அடிமை சேவை செய்வாங்களோ அவங்கள கூட்டு வச்சு பேசக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. அதே போல் எல்என்டி பாண்டிச்சேரியில் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்த, புதுச்சேரிக்கு ரெவன்யூ கொடுத்த மிகப்பெரிய கம்பெனியான அந்த எல்என்டி கம்பெனியை இந்த அதிகாரிகளோட மோசமான நடவடிக்கை காரணமாக இன்றைக்கி அது மூடப்பட்டிருக்குது. புதுச்சேரி இருக்கிற மிக பெரிய தொழிற்சாலைகள்லாம் மூடப்படுறதுக்கு காரணம் இங்கே இருக்க சமரச அதிகாரிகளும் இங்கே லேபர் கமிஷனராக இருக்கவங்களும் அதில் சரியான கவனம் செலுத்தாது. இதெல்லாம் கண்டித்து இன்றைக்கி போராட்டம் நடத்திருக்கிறோம். புதுச்சேரியில் குறைஞ்சபட்ச கூலி நிர்ணய சட்டத்தை 7 வருஷமாக அமுல்படுத்தலை. மிக சொற்ப கூலியை வந்து 7 வருஷம் என்ன கொடுத்தாங்களோ அதை இன்றைக்கும் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு வந்து வருஷம் வருஷம் வந்து கமிட்டி போட்டு மாநில அரசு வந்து அறிவிக்கணும்னு சொல்லியிருக்குது. இப்போதான் முதலமைச்சர் வந்து அசம்பிளியில் அறிவிச்சான்னு சொல்லியிருக்காரு. அது இன்னமும் கெசட்டாக வெளியே வரல, ஒரு அரசாங்க அறிவிப்பாக வெளியே வரல. இந்தந்த தொழிலுக்கு, பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறவங்களுக்கு, கொத்தனார் வேலை செய்கிறவங்களுக்கு, அந்த தோல் தொழிலில் வேலை செய்கிறவங்களுக்கு, இப்படி பிரித்து பிரித்து வீட்டு வேலை செய்கிறவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த குறைஞ்சபட்ச கூலியை வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களும் இவ்வளோ தரணும்னு சொல்லிட்டு அதை இது வரைக்கும் அறிவிக்காத இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் பெரும்பான்மையாக ஏழை எளிய மக்களை வச்சு பெண்களை வச்சு வேலை செய்கிற ஒரு 4-5 கம்பெனி இந்த லேபர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்களை கையில் வச்சுக்கின்னு இந்த லிஸ்ட்டை வெளியே விடாத பார்த்துக்கிறாங்க, இதை வந்து அமுல்படுத்தாத பார்த்துக்கிறாங்க. இது தெரிஞ்சதுன்னா கேள்வி கேட்பாங்க, ஏங்க அரசாங்கமே குறைஞ்சபட்ச கூலியை இவ்வளோன்னு சொல்லியிருக்குது, எங்களுக்கு ஏன் அதோட குறைச்சி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்கன்றதுக்கோசம் இதை வந்து அறிவிக்காத இருக்கிறாங்க. அதை கண்டிச்சிருக்கிறோம். அதோட அரசாங்கமே அரசாங்க துறைகளில் கான்ட்ராக்டில் எடுக்கிறதாம் சரி, அதே அரசாங்கத்துறையில் வேலை செய்கிற கேவிக்கே, பஜன்கோ, பேசிக்கு, பேப்ஸ்கோ போன்ற தொழிற்ச அரசு சார்பு நிறுவனம் எல்லாத்துலேயுமே மிக சொற்ப சம்பளத்தை கொடுத்துருக்குறாங்க. குறைஞ்சபட்ச கூலியை அரசாங்கமே நடைமுறைப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது மற்றவங்களை கேட்குற யோக்கியதை இந்த அரசாங்கத்தில் இருக்க அதிகாரிகள் இல்லாத போயிடும். கமிஷனர் பவர்ன்றது அரசாங்கத்தையும் சேர்த்து கேட்கக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்காரு. அவங்க அதை செய்யலை. அதனால் இதெல்லாம் கண்டிச்சிருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டமாக மிகப்பெரிய அளவில் செய்வோம். குறிப்பாக வெங்கடேசன்ற ஒரு அதிகாரி, சமரச அதிகாரியாக இருக்கார். அவருக்கு வந்து அரசாங்கம் பெரிய அளவு சம்பளம் கொடுத்து தனியாக ஆஃபீஸை போட்டு அங்கே ஒரு அலுவலகத்தை வச்சுருக்காங்க. அந்த அலுவலகத்தால் புதுச்சேரியில் இருக்கின்ற எந்த தொழிற்சங்கத்துக்கும் தொழிலாளிகளுக்கும் நன்மை கிடைச்சது கிடையாது. பெருமை பணம் படைச்சவங்க கிட்ட அவங்க வந்து அவங்களுடைய ஆட்களாக இருந்து கொண்டு தவறு செஞ்சுன்னு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் விஜிலன்ஸ்லையும் லெட்டர் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு வந்து கவர்னர்ட்டையும் கொடுக்க போகிறோம்.
எனக்கு வந்து சுத்தமாக வந்து கண் பார்வை தெரியாது. நான் வந்து 10th வரைக்கும் சைட்டட் ஸ்கூலில் படித்தேன். 11th 12th வந்து பிளைண்ட் ஸ்கூலில் படித்தேன்.
நான் 100 நாள் வேலைக்கு போவேன், கட்டடத்து வேலைக்கு போவேன். போய் தான் என் பிள்ளைகளை படிக்க வச்சேன். என் பிள்ளை ஒரு கண்ணு தெரியாத பிள்ளை. அந்த பிள்ளைய தான் நான் படிக்க வச்சு அது இப்போ படிப்பெல்லாம் முடிச்சிருச்சு, பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருச்சு. அது நான் கூட்டிக்கிட்டு இப்போ தான் நான் ஊருக்கே வந்தேன். நாங்கள் போய் 3-4 வருஷம் ஆச்சு. அவள் படிக்கணும்னு சொல்லுவோம், இங்கே படிக்க வைக்க முடியாமல் நான் மேலூர் கூட்டிகிட்டு போனேன்.
இளையான்குடி கீழநெட்டூரை சேர்ந்தவர் மூர்த்தி. இவரது மகள் சரண்யா. மூர்த்தி கடந்த 6 வருடங்களுக்கு முன்பு உடல்நல குறைவால் இறந்தார். தாயார் ராஜேஸ்வரி கட்டிட வேலைக்கு சென்று சரண்யாவை BA English வரை கஷ்ட ஜீவனம் நடத்தி படிக்க வைத்து பட்டதாரியாக்கினார். சரண்யா படிப்பில் கவனம் செலுத்தினார். +2வில் பள்ளி முதலாவது மாணவியாக தேர்ச்சி பெற்றார். விளையாட்டுப் போட்டிகளில் குழு மற்றும் தனிநபர் போட்டிகளிலும் மாநில அளவிலான போட்டிகளிலும் பங்கேற்று பரிசுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றுள்ளார். வேலைவாய்ப்பு இல்லாமல் சொந்த ஊரில் தாயுடன் கஷ்ட ஜீவனம் நடத்தி வருகிறார். பழைய வீடு இடிந்துவிட்டது. குடியிருக்க முடியாமல் கடும் சிரமமடைந்து வருகின்றனர். குறைந்தபட்சம் கழிப்பறை கூட இன்றி தாயும் சேயும் பரிதவித்து வருகின்றனர். பார்வையற்ற மாணவியின் வாழ்வாதாரம் கருதி அரசு சார்பில் வேலை வழங்கி ஆதரிக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
எங்கள் அப்பா இறந்து 6 வருஷம் ஆச்சு. எனக்கு வந்து சுத்தமாக வந்து கண் பார்வை தெரியாது. நான் வந்து 10th வரைக்கும் சைட்டட் ஸ்கூலில் படித்தேன். 11th 12th வந்து பிளைண்ட் ஸ்கூலில் படித்தேன். காலேஜ் வந்து first year, second year, third year நம்ம மீனாட்சி காலேஜ் கவர்மெண்ட் காலேஜில் படித்தேன். ஃபீஸ் கட்ட கூட வழி இல்லாத நிலமையில வந்து எனக்கு ஸ்க்ரைபுன்னு சொல்லிட்டு எழுத வர டீச்சர்ஸ் எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து எனக்கு எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் இயரில் வந்து ஸ்காலர்ஷிப் வந்துச்சு. செகண்ட் இயர், தேர்ட் இயரில் வந்து ஸ்காலர்ஷிப் கூட வரல சார். அதனால நிறையா டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு என்னோடய ஃபீஸ் எல்லாமே வந்து அவங்க தான் வந்து கட்டுவாங்க. இப்போ வந்து எனக்கு டைப்ரைட்டிங் தெரியும், கம்ப்யூட்டர், அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸில் வந்து நேஷ்னல் லெவல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ அச்சீவ் பண்ணதுனால ஜாப் எனக்கு இல்லை. இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன். அதனால எனக்கு ஜாப் வேணும். எதுக்குன்னா என்னோட அன்றாட தேவைகளை மட்டும் பூர்த்தி பண்ணுறதுக்கு. ஏன்னா அரிசி மட்டும் தராங்க, பருப்பு எண்ணெய் இதெல்லாம் வெளியூர் கணக்கு இல்லை. ஏன்னா படிக்க போன இடத்துல அங்கே எதுவுமே தரல. ஸோ வெறும் அரிசியை மட்டும் வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால எங்களோட அன்றாட தேவைகள் வந்து நாங்கள் பூர்த்தி செய்யறதுக்கு எனக்கு வேலை வேணும். மழை பெஞ்சா கூட பூச்சி தண்ணி எல்லாமே உள்ளதான் வரும் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா வந்து வேறவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போய் தூங்க வைப்பாங்க. அப்புறம் கழிப்பறை வசதி எதுவுமே கிடையாது சார். இங்கே எங்கள் அம்மா வந்து கையை பிடிச்சி தான் கூட்டிகிட்டு போவாங்க, காட்டுக்குள்ளே தான் போகணும். அடுத்தது வந்து பாரத மோடி வீட்டு திட்டம் வந்துச்சு. ஆனால் அதுக்கு கூட எங்களால் கட்டுறதுக்கு வசதி இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தான் காசுலாம் போட்டு கட்டணும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி கிடையாது சார். ஸோ என்னோட கோரிக்கை என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு நல்ல ஒரு ஜாப் வேணும். என்னோட திறமைக்கு ஏற்ற மாதிரி ஜாப் வேணும். எல்லா இடத்துலையுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேன். என்னோட திறமைக்கு ஏற்ற ஜாப் வேணும். எனக்கு வீடு கட்டி தரணும். நாங்கள் நல்லா நிம்மதியாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு வீடு வேணும் சார்.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 6 வருஷம் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரர் இருந்துமே எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர் சென்னையில் அவராக சம்பாரித்து சாப்பிட்டு கொடுத்தே இருந்தார். நான் 2 பிள்ளைகளையும் இங்கே தான் படிக்க வச்சுக்கிட்டு இருந்தேன். கீழ்நட்டூரில் தான் இருந்தேன். எல்லாருக்குமே தெரியும், இங்கே தான் நான் இருந்தேன். நான் 100 நாள் வேலைக்கு போவேன், கட்டடத்து வேலைக்கு போவேன். போய் தான் என் பிள்ளைகளை படிக்க வச்சேன். என் பிள்ளை ஒரு கண்ணு தெரியாத பிள்ளை. அந்த பிள்ளையை தான் நான் படிக்க வச்சு அது இப்போ படிப்புலாம் முடிச்சிருச்சு, பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருச்சு. அது இப்போ நான் கூட்டிக்கிட்டு இப்போ தான் நான் ஊருக்கே வந்தேன். நாங்கள் போய் 3-4 வருஷம் ஆச்சு. அவள் படிக்கணும்னு சொல்லுவோம், இங்கே படிக்க வைக்க முடியாமல் நான் மேலூர் கூட்டிகிட்டு போனேன். மேலூரில் வாடகைக்கு வீடு எடுத்தே நாங்கள் இருந்தோம். வாடகை காசு கூட என் மகளுக்கு டீச்சர்ஸுக்கு தான் உதவி பண்ணுவாங்க. ஸ்பான்சர் பண்ணுற காசில் வாடகை கொடுத்து கொடுத்தே நாங்கள் இருந்தோம். எங்கள் சாப்பாட்டுக்கும் அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அப்படி ஒரு கண்டிஷனில் தான் நாங்கள் இருந்தோம். என் மகளுக்கு உதவித்தொகை கொடுத்தாங்க படிப்புக்கு. அது ஒரு வருஷம் தான் கொடுத்தாங்க, 2 வருஷம் கொடுக்கல. அது டீச்சர்ஸுக்கு தான் ஸ்பான்சர் பண்ணி அந்த உதவித்தொகைக்கு பதிலாக ஃபீஸ் கீஸ் எல்லாம் அவங்க தான் கட்டினாங்க. அப்படி படித்து நாங்கள் வந்தோம். ஊருக்கு வந்து பார்த்தா வீடெல்லாம் எல்லா வீட்டில் உள்ள பொருளெல்லாம் காணோம். யாரோ அள்ளிட்டு போயிட்டாங்க. வீட்டு கதவை கூட பேத்துட்டு போயிட்டாங்க. இப்படி வீடு இந்த நிலமையில இருக்குது சார். நாங்கள் எப்படி வந்து ஒரு கண்ணு தெரியாத பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் எப்படி இருப்பேன்? வீட்டில் பாத்ரூம் வசதியும் இல்லை. வீடு திறந்த வெளியாக கிடக்கு. ஒரு பாத்ரூம் அந்த பிள்ளை போகிறா இருந்தால் கூட நான் வயக்காட்டு கூட்டிகிட்டு போகணும் சார், கையை பிடிச்சி. கண்ணு தெரியாத பிள்ளைய நான் என்ன, எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை சார். ஆனால் நல்லா படிச்சிருக்கா சார். அவளுக்கு ஒரு வேலையும் எங்களுக்கு ஒரு இருக்கிறதுக்கு ஒரு வீடும் வேணும் சார்.
பார்வையற்ற மாணவிக்கு உதவிடும் நெஞ்சங்கள் 8610041099 ஹலோ சொல்லலாம்.